இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலும் இதான் டாப்பா?
ஆமா, இதான் டாப்பு.
சரியான கிடா. எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
நான் 70 ரூபா சொல்லுவேன்.
70,000 ஒரு கிடா. எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு மக்கள்?
45 ரூபா வரைக்கும் கேட்டுக்கலாம்.
45. எவ்வளவு எதிர்பார்க்கீங்க அண்ணாச்சி?
இன்னொரு 5 ரூபா வரைக்கும் எதிர்பார்ப்போம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
பரிமதிப்பு 60 கிலோ இருக்கும்.
வயசுல எப்படி அண்ணாச்சி?
வயசு ரெண்டே பல்லு தான், ஒரு வயசு குட்டி தான்.
உண்மையிலையா? ஒரு வருஷம், ஒரு வருஷமா ரெண்டு பல்லுல 60,000 ரேஞ்சுக்கு வந்துருதுன்னா என்ன ரகம் அண்ணாச்சி இது?
ஆமா ஆமா, இது கோங்கு.
ஓங்குண்ணா எட்டயபுரமான கிராஸா இருக்குமா?
ஆமா,
கொஞ்சம் கலர் லைட்டா விழுந்திருக்கா.
அது செவலை போட்டு.
இது எந்த ஊர்ல வாங்குனீங்க அண்ணாச்சி?
இது மதுரை ஆலங்குளம்.
மதுரையில இப்படிதான் வளர்க்காங்க. 50,000 60,000 கிடால கிடக்கு.
ஆமா, இது ஊர்காட்டில் வளர்த்ததுதான்.
உயிரோட எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி அப்போ மதிப்பு?
உயிரோட 110 கிலோ கிட்ட இருக்கும்.
100 தாண்டிருமா இருக்கும். சந்தைக்கு வந்தாலும் இதான் இன்னைக்கு கூண்டு நினைக்கிறேன்.
ஆமா,
50,000 60,000 ரேஞ்சில் உள்ளது.
எடைய மதிப்புல இதுதான் கூட இருக்கு.
தென்காசி மாவட்டம். உங்க நம்பர் ஏதாவது சொல்லலாமா?
ஆமா, தென்காசி. 88 70 97 01 62. கடைசியா 47லாம் கொடுத்துடலாம்.
ஆறாம் பண்ணை. எல்லாரும் செம்மறி கிடா வாங்கிட்டு போறாங்க.
இல்ல, நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் வெள்ளாடு தான் கொடுப்போம். வெள்ளாடு வந்துக்கிட்டு எப்பவுமே வந்து நம்ம ஊர்னாவே அது வெள்ளாடு தான் ஃபேமஸ்.
அப்படியா? பக்ரீத்துக்கா?
பக்ரீத்னாவே நம்ம செம்பரி கொடுக்க மாட்டோம். நல்லா நாட்டு கிடாய் செம்பரி போட்டு.
ஜம்முட்டு இருக்குண்ணா.
ஆமா, சொன்னாலும் 30 ரூபா சொன்னாங்க, 25 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
எப்படி பரவாயில்ல? 25ண்ணா
ரேட்டு அப்படிதான் இருக்குது. முன்ன பின்ன பார்த்து வாங்க தான் செய்யணும்.
விலை குறைவா கூடுதலானது உங்களுக்கு எப்படி தெரியுது?
அதெல்லாம் கூடுதல் தான். உரம்லாம் இப்போ எங்கேயுமே வாங்க முடியல. கிலோ 1000 ரூபா வச்சு சொல்லுதாங்க. எல்லா பக்கம் அப்படிதான் இருக்குது.
சரிதான், நம்ம ஏரியாவில் 900 ரூபாய் விற்கல எலும்பு கறி.
ஆமா, கறி எலும்பு கறியே 900 விற்கிது. தனிக்கறினா 1200 அந்த மாதிரி இருக்கு. இது நல்ல தோரணையான கிடாங்களா? இந்த மாதிரி கிடா வீட்டுல ஒண்ணு கட்டினா தானே அதுக்கும் சொல்ல ஒரு
எப்படி இருக்குண்ணா? நெஞ்சு வயிற்றுக்கு இருக்குண்ணா. நான் உடனே அடிச்சிருக்கா அடிக்கலையா?
உடம் அடிக்காதுதான். எட்டாபுரம் ஒரிஜினல் இது மாமா.
ஒரிஜினல் கிடாய்.
இதுக்கு வயசுனா 6 பல்லு.
எத்தனை கிலோ கறி மதிக்குங்க மதிப்பு?
மதிக்கிறது 28 கிலோ மதிக்கும். உள்ள வந்தது 4 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஆனா வந்து 5 மணி நேரத்துக்கு மேல நின்று ஒன்றும் அமையல.
மணி 10 ஆயிட்டா? காலைல 10 மணி ஆயிட்டா?
கடைசி ஏதோ அமைஞ்சிருக்கு. சரி, பக்ரீத்துக்கு எப்படி கிடா எடுத்து ஆகணும், அதனால கிடா எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு. சந்தோஷமா இருக்கா?
பரவாயில்ல, ரொம்ப திருப்தியா இருக்கு, சந்தோஷம்.
திருப்தியா இருக்கா?
நம்ம வெளிநாட்டுல இருந்து வந்து ஒரு 10 நாள் தான் ஆகுது.
பக்ரீத் முடிஞ்சுதான் போடணும்.
ஆமா, பக்ரீத் முடிச்சுட்டா போகணும்.
நாங்கள் மணிமுத்தாறுலேருந்து வரோம்.
மணிமுத்தாறு.
ஆமாம்,
எத்தனை கிடா கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு கடாய் தான் கொண்டாந்தோம்.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
இல்லை, விவசாயி தான்.
விவசாயி. சொந்த கிடாவா?
ஆமாம்,
எத்தனை வருஷமா பக்ரீத்துக்கு வளர்க்குறீங்க?
இது நான் சுமார் ஒரு 15 வருடமாக நான் வளர்த்துட்டு இருக்கேன். இது வர வேணும், இன்னும் 2 கொண்டாடுவோம்.
ஒரு கிடா தான் வளர்ப்பீங்களா?
இல்லை, 2 3 வளர்ப்போம். ஆனால் கொண்டாடுறது வந்து சந்தைக்கு வரும்போது அப்பப்போ வரும்போது
நல்லா அருமையா வளர்த்திருக்காங்க. நிறைய கிடா வளர்க்கலாம்ல?
வளர்ப்போம்.
வளர்க்க படிச்சிட்டீங்களா?
அதாவது படிச்சு
எவ்வளவு சொல்றீங்க என்னாச்சு சொல்ற விலை?
33 ரூபா சொல்லுங்க.
33.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புலாம்
இது 55 கிலோ நாங்கள் எடை போட்டிருக்கோம் நேற்று.
உயிரிடையா?
ஆமாம், இதில் நீ 10 கிலோ கலைஞ்சாதான் நீங்கள் அதுக்கப்புறம் 40 45 கிலோ வரைக்கும் எடை இருக்கும்.
40 கிலோ இருக்கும் எதிர்பார்க்கீங்க.
ஆமாம், கன்ஃபார்மா எடை போட்டு வயசு 1.5 வயசு ஆகுது, 2 பல்லு தான் போட்டுருக்கு.
வயசுல எப்படி அண்ணாச்சி வயசு இதுக்கு? எந்த ஊர்ல வாங்குனீங்க இது? நல்ல பிரீட் வாங்கிருக்கீங்களா?
இதை வந்து முக்கூடல் சந்தை தான் வாங்கணும்.
அப்படியா? நம்ம ஊர் சந்தையில நல்ல பிரீடு கிடைக்குதா?
ஆ இல்லை, சின்ன குட்டியாக வாங்கணும். வாங்குறப்ப நாங்கள் 8 ரூபான்னு வாங்கணும்.
வாங்கும்போது எவ்வளவு அண்ணாச்சி?
வாங்குறப்ப 8 ரூபா.
8000 ரூபாய். எவ்வளவு நாள் வளர்த்துருக்கீங்க? வளர்ப்பு 1.5 வருஷம் வளர்த்துருக்கீங்க.
1.5 வருஷம்.
4 பல்லு கிடாவா? 2 பல்லா?
இல்லை, ரெண்டே பல்லு தான்.
கொம்பெல்லாம் உருவி விட்டீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது.
ஆனா தோரணையா இருக்குன்னா கை வளர்ப்புல நீ தோரணையா இருக்கு.
கை வளர்ப்பு தான், கை வளர்ப்பு தான்.
என்ன தீவனம் குடுக்கீங்க அண்ணாச்சி? நல்லா வளர்த்துருக்கீங்களா?
இது அதாவது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சுச்சி புண்ணாக்கு போடணும், ப்ரோமக்ஸ் அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் போட்டீங்கன்னா அது தவிடு, அது ரெண்டும் சாப்பாடு தனியாக ஐட்டம் அது.
என்ன கொடுத்தா நல்லா இருக்கும்?
அப்புறம் சோழநாத்து நம்ம வீட்டில் மாடோட கிடக்கிறனால வைக்கல் முதல் கூட சாப்பிடுவது இன்ட்ரெஸ்டோட வளர்க்குறோம்.
அப்படியா?
ஆமாம்,
நீங்க எப்படி இருக்கு சந்தையில எப்படி கேக்குறாங்க?
சந்தையில கேட்குறாங்க. ஆனால் குட்டிக்கு தெரிஞ்சு மதிப்பு இருக்கு. ஆனால் கேட்குறவங்க தான் ரொம்ப சீப்பாக கேட்குறாங்க.
கடைசி விலை எவ்வளவு வரைக்கும் வந்திருக்கு?
குட்டி 29 வரைக்கும் கேட்குறாங்க.
29 ரூபாய்க்கு வந்துட்டு இன்னொரு 1000 ரூபாயோட ஏத்தி கூட கையில கொடுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம், ஃபைனலாக கொடுத்துட்டு போகலாம்.
பக்ரீத் கடை வழக்கம் எப்படி எனக்கு லாபமா இருக்கா உங்களுக்கு?
இல்லை, லாபம் இல்லை, இது ஒரு இன்ட்ரெஸ்ட் தொழில் மாதிரி.
மத்தவங்க
அதாவது இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் பாசமாக வளர்க்குற ஆர்வத்தோடு நாங்கள் வந்து இது பண்ணுறோம்.
ஆர்வம் ஆர்வம். வருங்காலத்துல பெரிய பண்ண மாதிரி வைக்கிற ஐடியா இருக்கா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் தொழிலை வந்து வேற தொழில் வளர்க்குறோம்.
இல்ல நல்லா வளர்க்குறீங்களா? இப்படி வளர்க்க முடியாது, எல்லாராலும் இப்படி வளர்க்க முடியாதுல்ல,
ஆசைக்கு 1 2 தான் வளர்க்கலாம். அப்படி பண்ணையை போட்டு அவ்வளோ தூரம் இது பண்ண முடியாது.
கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்.
பத்தமலேருந்து வரோம்ண்ணே.
பத்தமடை எத்தனை கிடா வாங்கணும்னு வந்தீங்க?
ஆமா, இப்போ கிட்டத்தட்ட எங்க ஊர்ல இருந்து எப்படியும் ஒரு 50-60 கடை கிட்ட இறங்கி இருக்கு இப்போ.
இது எல்லாமே பத்தமடையா?
இது எல்லாம் பத்தமடை தான் எல்லாமே.
சூப்பர் சூப்பர் கிடாய்கள்னா
ஆமா, எல்லாமே பெருசு எல்லாமே. எங்க ஊர்ல பக்ரீத்து ரொம்ப பலமா கொண்டாடுவோம். இப்பமெல்லாம் மாடு பெரிய பெரிய மாடெல்லாம் பிடிச்சுக்கிடுவோம். குட்டி பூரா எல்லாமே இப்பதான் வந்து சின்ன சின்ன குட்டியா பிடிக்குது. இங்க அதை மட்டும்தான். மத்தபடி பெரிய பெரிய கடைலாம் ஊர்ல இறங்கி நிக்குது எல்லாமே.
சாயங்காலம் பார்த்தா பெரிய பெரிய கிடாய்கள்லாம் லாந்துமா தெரியல.
ஆமா, எல்லாமே எல்லாம் சண்டை கடை தான் நம்ம ஊர்ல.
அப்படியா?
முக்கால்வாசி சண்டை கடை மட்டும்தான்.
பந்தய கிடா முட்டு கிடா தான்.
ஆமா, எல்லாமே முட்டுக்கடை தான். ஆமா, இன்னைக்கு வந்து முக்கால்வாசி வந்து எட்டயபுரம் தான்.
என்ன ரேஞ்ச் என்னாச்சு? இது என்ன ரேஞ்சில் இருக்கும்?
எப்படியும் 20 ரூபாய்க்கு மேல இருக்கும்மா எப்படியும்.
ரேஞ்ச் இருக்குமா? விலை எப்படி இருந்து இந்த வாரம்? விலை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இந்த வாரம் வேலை கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி சொல்லலாம். ஓரளவுக்கு ஓகே.
10 மணிக்கு எல்லாரும் பிடிச்சிட்டாங்களா? இன்னும் பிடிப்பாங்களா?
இன்னும் பிடிப்பாங்க. இது இன்னும் இப்பதான் முக்கால்வாசி இறங்கிருக்கு, இன்னும் முக்கால்வாசி கிடக்குது.
இன்னும் பிடிக்க வேண்டி இருக்கு.
பாதி பேர் சந்தைக்கு வராங்க, பாதி பேர் வந்து மதுரையில பிடிச்சிருவாங்க அதிகமா.
10 மணில எந்த தெரு அண்ணாச்சி? டீம் உங்க டீம் பேர் ஏதாவது உண்டா அண்ணாச்சி?
எங்க டீம் வந்து ஏஎஃப்எம்.
அடுத்த வாரம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கீங்க? சண்டை விலை கூடுமா குறையுமா?
அடுத்த வாரம் சந்தை இன்னமும் கூட தான் செய்யும் விலை.
எங்களுக்கு நாங்குநேரி
நாங்குநேரி.
பக்கம் மருதாள குறிச்சி.
ஓகே, கிடா வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா ஐயா, சொந்த கடா குடிக்க கொண்டுட்டு வந்தா இப்ப விற்கிறதுக்கு விலையோட வரல, இருந்தாலும் வச்சு கொண்டு போறோம்.
ஊர்ல எவ்வளவுக்கு கேட்டாங்க? இத
ஊர்ல குறைச்சி கேட்டாங்க, அது 30 ரூபாய்க்கு போல கேட்டாங்க.
எவ்வளவு ரேஞ்சு கேட்டாங்க?
நாங்க கொடுக்க மாட்டோங்க, 40 ரூபாய்க்கு வைக்கலான்னு பார்த்தா அங்க அது விற்க மாட்டேங்குது.
ஊர்ல 30 ரூபாய்க்கு கொடுத்துருக்கலாமா?
கொடுக்காம நான் ஆமா ஊருக்கு தான் கொண்டு போறோம்.
கொடுத்திருந்தா லாபமா இருந்திருக்கும். இப்ப ஊருக்கு தான் கொண்டு போறீங்களா? நல்லா வளர்த்துருக்கீங்களா?
ஆமா,
எவ்வளவு நாள் வளர்த்தீங்க? இது எங்க வாங்குனீங்க?
2 வருஷத்துக்கு மேல ஆச்சுல வளர்த்து,
அப்படியா? ஓரமே வளர்த்துருக்கீங்க, என்ன கஷ்டப்பட்டு.
கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கு. இப்ப சும்மா கட்டாலும் கேட்காம கொடுக்க முடியாது.
எவ்வளவு சொல்றீங்க கடைசி விலைண்ணா வாய்ப்பு?
30 ரூபாய்க்காவது வித்துடலான்னு பார்க்க அது வேண்டாங்க, அது கொடுக்க முடியாது.
எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க சந்தையில?
சந்தையில் தான் 30 ரூபாய்க்கோட கேட்க மாட்டாங்க.
20, 25 வரைக்கும் தான் கேட்காங்களா?
ஆமா, அப்படி கொடுக்க வேண்டாம்.
ஊர்ல கொண்டு போய் வித்துருமா இது?
அது வித்துருவோம். இல்லைன்னா எதுவும் ஃபங்க்ஷன் வந்தாக்கி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தது. அதுக்காக சும்மா கிட்டாலும் கொடுக்க மாட்டோம்.
30 கிலோ கறி இருக்குமா?
அது இருக்கும். 30 கிலோ கூடயே தான் இருக்கும்.
இருக்கு. வாங்கினா லாபம் தானே?
வாங்கினா லாபம் தான், வாங்க மாட்டேங்காங்களே.
ஆனா நல்லா வளர்த்திருக்கேன், வளர்ப்பு ஜம்முன்ற.
நம்ம வீரவநல்லூர்.
வீரவநல்லூர்.
ஆமா,
பழைய காலத்து ஆட்கள் இப்படிதான் பிடிப்பாங்க. 3 தெருக்கு 4 தெருக்குன்னு. 4 தெருக்கு பிடிக்கணும்னு வந்தீங்களா?
ஆமா, கொஞ்சம் எதிர்பார்த்து வந்தோம், அமைஞ்சிட்டு அது மாதிரி.
சூப்பரா இருக்க. கொம்பு பயங்கரமா இருக்க.
ஆமா, அவள் வரமாட்டேன்னா அவ மார்க்கெட்ல இருந்து இப்பதான் மழுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்திருக்கு.
வயசு என்ன இருக்கும் அண்ணாச்சிக்கு?
இது ரெண்டு பல்லு இன்னும் உழல, ஒன்றரை தான், ஒன்றரை பல்லு, அந்த ரெண்டு பல்லு மாதிரி தான் ஸ்டேஜ்.
அது 1.5 வருஷத்துல இப்படி இத்தனை துருக்கு உழுமா?
ஆமா ஆமா, விழுந்திருக்கு.
வாய்ப்பு இருக்குண்ணே. நாட்டு ரகம் எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
ஆரம்பத்துல 26 கிட்ட சொன்னாப்புல. பேசி வாங்கியாச்சு.
எவ்வளவு முடிஞ்சவர?
ஒரு 18 18.
18. பரவாயில்ல, 8000 ரூபாய் குறைச்சிருக்கீங்களா?
கறி மட்டும் ஒரு 20 21 வரும்.
கொம்புக்கு தான் மதிப்பு இல்ல.
ஆமா,
மனசுக்கு பிடிச்சிருக்கா?
அதெல்லாம் நல்லா அமைஞ்சிட்டு மாதிரி தான். இப்போ 3 வருஷமா நான் குட்டி கொடுத்துட்டு இருக்கேன். இது 3வது வருஷம் நல்லபடியா அமைஞ்சிட்டு. இது முன்னாடி உள்ள குட்டி இவ்வளவு திருக்கல கிடைக்கல, சின்ன சின்ன கொம்பா தான் கிடைச்சிச்சு.
3.
இப்போ நல்லா இருக்கு. குர்பானி கொடுக்கறதுனால நிறைய நன்மைகள் இருக்கு. அது நிறைய விஷயம் இருக்கு. பல்லு பார்த்து வாங்குறது, வயசு வாங்குறது, அதுக்கப்புறம் கொம்பு உடையாம வாங்குறது, சண்டைக்கு போகிறது கூட.
இல்ல உங்களுக்கு என்ன நன்மைகள் ஏற்பட்டிருக்கு குர்பான் கொடுக்கறதுனால?
இது வந்து ஆமா, இது வந்து ஒரு கடமைகள்ல இது ஒரு கடமை மாதிரி அந்த மாதிரி தான் சொல்றாங்க. அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம். நாங்க வீரவநல்லூர்ல ஃபார்ம் இருக்கு, அல்லமீன் ஃபார்ம் இருக்கு. அங்க குட்டியெல்லாம் முடிஞ்சிருச்சு, ரொம்ப வேகமாவே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்க வந்து வாங்கியிருக்கோம் சந்தையில வந்து. இப்போ எங்க ஊர்ல இருந்து பசங்களும் வந்து நிறைய ஆடுகள் வாங்கிட்டு போயிருக்காங்க ஃபார்முக்கு.
ஆனா அம்சமா இருக்கானே. சந்தையில இதான் கொம்பு இப்படி இருந்துச்சா?
இருக்கு, இன்னும் நிறைய கிடக்குங்க. ஆனா பார்த்து வாங்கணும், பேசி பிறக்கி வாங்கணும். விலையெல்லாம் ரொம்ப
எப்படி விலையை குறைக்கிறதா நினைச்சு புதுசா வரவங்களுக்கு ஒரு டெக்னிக் ஏதாவது சொல்லுங்களேன்.
சொல்லி பேசி வாங்குறது தான். அண்ணாச்சி பார்த்து செய்யுங்க, இந்த மாதிரி ஊர்ல இருந்து வாரம், இன்னும் ஆட்டோ கொடுக்கணும், கயிறு கொடுக்கணும், நிறைய வளர்ப்பு இருக்கு, இன்னும் 6-7 நாள் கிடக்கு அப்படின்னு சொல்லி வாங்குறது தான்.
அப்படி ஏதாவது சொல்லணும்னே.
ஆமா, எல்லாம் பேசி தான் வாங்கணும், வேற என்ன.
பரவாயில்ல, உங்களுக்கு நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு.
ஆமா, அமைஞ்சிட்டு.
கல்லிடை குறிச்சி அருமையான கருத்து கடை, பெருசு, பெரிய சைஸ், சரியானதுன்னா.
பெரிய சைஸ் கடாய்.
எதுக்காக ஆனது?
கோயில் தான்.
கோயில் கொடையா?
40,000 சொன்னாங்க, 28 ரூபாய்க்கு வாங்குச்சு.
பரவாயில்லையா, 10,000 மேல குறைச்சிட்டீங்களா? யார் நீங்களே குறைச்சிங்களா புரோக்கர் யாரை வச்சு?
நாங்களே குறைச்சிட்டோம்.
குறைச்சு
என்ன சிறப்புனா பொடி கிடாயி, நீல கிடாயி, பருவட்டு கிடாயி பெருசா இருக்கையில பெருசா வாங்கிட்டு வந்தோம்.
நல்ல பருவிட்டுன்னு நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டா.
நினைஞ்ச ஒரு நாள் நினைச்சு வாங்கியாச்சு.
இது வயசு எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி?
இது 4 வயசு இருக்கும்,
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புலாம் எதிர்பார்க்க 30 கிலோ இருக்கும்.
ஒரு 30 கிலோ இருக்கும்.
பத்தமடையில இருந்து வரேண்ணே. பத்தமடை பள்ளிவாசல் தெரு. அது 2 கடை வாங்கலாம்னு வந்தோம். இப்போ இந்த ஒண்ணு பிடிச்சிருக்கோம்.
முரட்டு கடாவெல்லாம் இருக்கு.
ஆமா, முரட்டு கடா.
எல்லா வருஷம் இப்படி முரட்டு கடா கொடுப்பீங்களா?
ஆமா, பெரிய கடாவா தானே எல்லா வருஷமும் நம்ம பிடிக்கிறது. இந்த வருஷம் இதான் அமைஞ்சிருக்கு நமக்கு.
அப்படியா?
இன்னொரு குட்டி வேற பிடிக்கணும், அதான் தேடிட்டு இருக்கேன் சந்தையில. இது 40 ரூபா சொன்னாங்க.
நான் பேசி ஈஸி 32 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு. மதிப்பு நம்ம பக்ரீத் நேரத்தில் என்ன மதிப்பு பார்த்துக்கிட்டு, நம்ம கொருவான் பிடிக்கல பிடிக்கா, அதனால என்னத்தை பார்த்துக்கிட்டு, அதனாலதான் ஆசைக்கு பிடிச்சது அது. ஆமா சூப்பர் குட்டி. தெருல கொண்டு போனா ஜாமுன்னு நிற்கும். ஜாமுன்னு எல்லாரும் நம்ம பின்னதான் வருவாங்க, குட்டி பின்னதான்.
அம்சமா இருக்குதா?
அம்சமான குட்டி. நல்ல இந்த நிறத்துக்கு இதுக்குன்னு தான் பிடிச்சது இதை.
அப்படியா?
ஆமா.
இதை கொண்டு போய் அழகுபடுத்தணும்னா ஒரு மணி கிணி வாங்கி போட்டுவா,
ஆமா, நாளைக்கு ஒரு குளிப்பாட்டி விட்டு தெருக்குள்ள கொண்டு வந்தோம்னா சூப்பரா வரும்.
ஜம்முன்னு இருக்கோம்னா.
ஆமா ஜம்முன்னு இருக்கும். இந்த பேரெல்லாம் அதான் துரத்தி துரத்தி வாரானா, ஏன்னா எவ்வளோண்ணா பிடிச்சேன்ட்டு. கறி மதிப்பு என்ன ஒரு 28 கிலோ 30 கிலோ அவ்வளோ. அது கறி எடைக்கெல்லாம் இல்லை, இது பெருனா காண்டி பெருனா கொருவான் கொடுக்கணுமேன்ட்டு வாங்கியிருக்கேன்.
கடையநல்லூர்.
ஆ ஆமாம் உண்டு.
உங்க ஏரியால சந்தை உண்டுல்ல?
வேலைக்கிழமை அங்கே பரவாயில்ல வருது.
பக்ரீத் கிடாய்கள் வரத்து எப்படி இருக்கு அங்க? பரவாயில்ல. எத்தனை கிடா வாங்கியிருக்கேன் இன்னைக்கு?
ரெண்டு கடை வாங்கியிருக்கோம்.
2 கிடா. இது ஒண்ணு, இது ஒண்ணு.
அந்த ஆ
ரெண்டுமே பருவட்டு கிடா தானே?
ஆ
வியாபாரத்துக்கா இல்லாட்டா உங்க சொந்த யூஸுக்கா?
வீட்டுக்கு வீட்டுக்கு பக்ரீத் யூஸ்க்கு நல்லா கொஞ்சம் பெருசாக வேணும்னு சொல்லி வந்தோம்.
வீட்டுக்கு தான் சொல்லுவாங்க இந்த ரகம்.
நல்லா பெருசாக வேணும்னு. இப்போ பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் அமைஞ்சிருக்கு. 35 சொன்னாங்க.
35 சொன்னாங்க. முடிஞ்ச விலை
முடிஞ்ச வேலை நாங்கள் 30 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
30,000.
ஆ
30,000க்கு காணுமா மதிப்பு சரிதானா?
ஆ அது வந்து 20, அது 30, இதே ரேட்டு தான்.
30,000.
ஆ
என்ன பிடிச்சிருந்து ரெண்டு கிடாலையும்?
நாட்டு கடாங்கெல்லாம் பிடிச்சிருக்கு. நாட்டு கடை இல்லையா?
நாட்டுக்கிடாய் பாய் பக்கத்துல.
இது வந்து நாட்டு கடாய். இங்க வந்து அதிகமா குட்டி வரும் மேலப்பாளையத்துல. மற்ற ஊர்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும்.
நீ எவ்வளவு குட்டி வந்துருவா? 5000 குட்டி 10,000 குட்டி வந்துருமா இன்னைக்கு?
இங்க ஒரு 10,000 குட்டிக்கு மேல தான் கிடக்கு. இது 35 ரூபா சொன்னாங்க, 28க்கு முடிச்சிருக்கு.
28. பரவாயில்ல. 28 கிலோ கறி இருக்குமா அண்ணாச்சி?
இருக்கும், கூட தான் இருக்கும்.
இந்த வாரம் எப்படி விலை குறவா தெரியுதா கூடுதலா தெரியுதா உங்களுக்கு?
அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆண்டவன் அவனுக்கு உள்ள லக்கு, எவன் கையில கூட கிடைக்க குறையா கண்டுபிடிக்க முடியாது.
அப்படியா? அடுத்த வாரம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கீங்க அண்ணாச்சி?
அடுத்த வாரம் இதை விட கொஞ்சம் பரபரப்பா இருக்கும். கடைசி வாரம்
விலை கூடுமா குறையுமா மக்களுக்கு?
அதெல்லாம் கணிக்க முடியாது,
கடைசி வாரம் சொல்ல முடியாது,
சொல்ல முடியாது. கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். அதான் சொல்லலாம், உள்ள வந்துட்டாலே அவங்கவுங்க விருப்பம் தான். மனசுக்கு பிடிச்சா குட்டியை தூக்கிட்டு போயிருவாங்க. இது வந்து குறாம்புடு குட்டி, கசாப்பு கடைக்கு வாங்கல. அதனால அவங்க மனசுக்கு பிடிச்சிச்சுன்னா குட்டி தூக்கிடுவாங்க. குட்டை பார்த்தாங்கன்னா அப்ப கறி ரேட்டு பார்த்தாங்கன்னா யாரும் குட்டி வாங்க முடியாது.
டவுன்ல இருந்து வரேண்ணா.
டவுனு வாங்கிட்டு போறீங்க பக்ரீத் பண்டிகைக்கு
பக்ரீத் கடைண்ணா. ஆமாண்ணா. 15 கிலோ முடிக்கணும்னு வந்தோம், அதுக்குள்ள அமைஞ்சிட்டு.
அமைஞ்சிட்டா?
ஆமாண்ணா.
எவ்வளவு சொன்னாங்க?
18 சொன்னாங்க. 18 சொன்னாங்க. 15 முடிஞ்சுச்சு.
கடைசியில் 15.
ஆமாண்ணா.
ஒரு 15 கிலோ இருக்குமா?
அவ்வளவுதான் இருக்கணும்.
15 கிலோ மதி போட்டிருக்கோம். அதுக்கு மேல இறைவன் செயல்.
எல்லா வருஷமும் இப்படி மீடியம் சைஸ்லாம்?
ஆமா ஆமா. சிறப்பு எதுலையுமே இது வந்து எந்த ஒரு குறையும் இருக்கப்படாது. முக லட்சணம் வேற இருக்கு. எங்களுக்கு திருப்தி அமைஞ்சு குர்பானி கொடுக்கறதுனால இறைவனுடைய இதுல வந்து இறைவனுடைய எங்களுக்கு வருஷம் வருஷம் கொடுக்கணும்னு நிபந்தனைகள். அதனால நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இறைவனுடைய கட்டளை. ஆமா,
இது மூலமா ஏதாவது நன்மை அடைஞ்சிருக்கீங்களா?
அதெல்லாம் பெரிய நன்மைகள், அதெல்லாம் சொல்லவே முடியாது. இறைவன் நமக்கு ரொம்ப நன்மையை தருவாங்க.
பத்தமடை போறீங்களா?
பத்தமடை வாங்கியிருக்கோம், பக்ரீத் வாங்கியிருக்கோம். நம்மளுக்கு போதும், இது போதும்.
எத்தனை வருஷமா கொடுக்குறீங்க அந்த குர்பானி நீங்க?
இது ஒரு 10 வருஷம் கொடுத்துட்டு இருக்கோம். இது அக்காவுக்கு பிடிச்சிருக்கோம், நம்மளுக்கு அள்ளி பிடிச்சாச்சு, அக்காவுக்கு பிடிச்சிருக்கோம். இது 12 ரூபா சொன்னாங்க. ஆமா, 9 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
9 ரூபா. பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. ஆனா என்னது ஒத்துக்குட்டி அதான் சொன்னீங்களா?
இல்ல, ஒத்த குட்டியா பிடிக்க வச்சிருக்காங்க. மாட்டோட சேர்த்து போட்டிருந்தாங்க. அதனால வந்து தந்துட்டாங்க, விட்டு தந்துட்டாங்க.
விவசாயத்தை வாங்கியிருக்கேன்.
வியாபாரிட்டே வாங்கல, சம்சாரிட்டே வாங்கி.
வியாபாரினா குறைச்சு கொடுக்க மாட்டாங்களா?
ஆமா, அதுதான். இது என்னன்னா மாட்டோட சேர்த்து போட்டனால அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க.
கைப்பழக்கத்துக்கு எப்படி நல்லா இருக்கா?
ஆமா, கை நல்லா வளர்ப்பு குட்டி.
வளர்ப்பு குட்டி தான்,
வயசு எப்படி இருக்கும் அண்ணாச்சியில? பல்லு போட்டுருமா?
வயசுனா ஒரு 10 மாசம் இருக்கும்.
ஒரு 12-13 கிலோ எதிர்பார்க்கலாம் நினைக்கிறேன்.
உள்ள பார்த்து உள்ள எதுவும் அமையல, அப்புறம் வெளியே நிக்கிறவங்கள்ட்ட வாங்கணும். இல்லை ஒரு குட்டியா வச்சிருந்தனால கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டாங்க. நிறைய வச்சிருந்தா விட்டு கொடுக்க மாட்டாங்க.
போதுமா? ஒண்ணு போதுமா? இன்னும் வாங்கணுமா?
இல்ல போதும், நம்ம ரெண்டு வீட்டு தான் பிடிப்போம், முடிச்சாச்சு அவ்வளவுதான். தம்பிக்கு மட்டும் ஒண்ணு பார்க்கணும்.
இன்னொன்னு பார்க்கணும்.
தம்பிக்கு ஒண்ணு பார்க்கணும்.
கூட்டம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
கூட்டம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அடுத்த வாரம் எப்படி இருக்கு? விலை குறையுமா கூட வாய்ப்பு இருக்கு உங்க கணிப்பு?
சொல்ல முடியாது.
இப்போ வந்து குறைய வாய்ப்பு இருக்கு அடுத்து. ஏன்னா சந்தை கிடையாதுல்ல அடுத்து. அதுக்கப்புறம் வந்தானே பக்ரீத் தான் வியாபாரம் பண்ற மாதிரி இருப்பாங்க.
அதான் அடுத்த வாரம் எல்லாரும் விலை குறையும் தான் சொல்றாங்க சந்தையில.
விலை குறையும் தான் சொல்றாங்க. ஏன்னா அடுத்த வாரத்துக்கு அப்புறம் வேற சந்தை கிடையாது.
இந்த ஒரு சந்தை
ஒரு சந்தை இருக்குன்னா அந்த சந்தையில பிடிக்க மாட்டாங்க. அடுத்த வாரம் அவ்வளவுதான், பக்ரீத் வந்துரும்.
அடுத்த வாரம் வாங்குறவங்க லாபம் தான்.
ஆமா, வாங்குறவங்க லாபம்.
சிவலப்பேரி அருமையான கருத்த கிடா.
ஆமா, கோயில் கொடைக்காது.
சிவலப்பேரி கோயில் கொடையா?
இல்ல, அக்கினைக்காம்பட்டி ஊருக்கு.
என்னைக்கு கோயில் கொடை?
அடுத்த செவ்வாய். கடா கருத்த கடா வேற என்ன?
சுத்த கருப்புற?
சுத்த கருப்பு. விலை 20 கிட்ட சொன்னாங்க. இப்ப நாங்க ஒரு 18 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு.
அதுக்கு கீழே குறைக்க முடியலையா?
அது கீழே குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கறி மதிப்புனா என்ன சொல்லுங்க?
ஒரு 15 கிலோ இருக்குமா?
இருக்கும்.
15 கிலோ அவ்வளவுதான் இருக்குதா? ஒரு கிலோ கறி 1500 ரூபா வருது. கருத்த கடை வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு? நல்லா காலைல எத்தனை மணி வந்தீங்க?
இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. நான் ஒரு 6 மணிக்கு வந்தோம்.
அந்த ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தது. மணி 9 ஆகுது.
ஆமா ஆமா. இன்னும் ஒரு குட்டி பிடிக்கணும், இன்னும் அது கிடைக்க மாட்டேங்குது. அந்த ரேட்டு கிடைக்க மாட்டேங்குது.
கூட்டம் பயங்கரமா இருக்கும்.
ஆமா, சரி, கூட்டம் இருக்கு.
கோட்டூர். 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 பக்ரீத்
பக்ரீத் 50 கிடாயில பார்த்ததுல இந்த ஒண்ணு பிடிச்சிருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்னது 19.
கடைசியில முடிஞ்ச விலை 15,200.
15,200.
இல்ல வெளியே பட்டிக்காட்டுல இந்த ரேட்டுக்கு வாங்க முடியுமா உங்களால?
வாங்க முடியாது. வாங்க முடியாது.
பட்டியல விலை கூடுதல் சொல்லுவாங்களா?
விலை கூட சொல்லுவாங்க.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்? 17-18 கிலோ எதிர்பார்க்கலாம். வயசு என்னாச்சு இதுக்கு?
ரெண்டே பல்லு.
ரெண்டு பல்லு. ஒரு வருஷம் கிலோ தான்.
ஒரு வயசு.
பத்தமடை.
ரெண்டு குட்டி குடுக்க விற்க வந்திருக்கீங்களா?
விக்க வந்து
இந்த ரெண்டு குட்டியுமா?
ஆமா.
நல்ல கடை, வீட்டு வளர்ப்பு கடை, நல்ல கறி தேரும்.
அப்படியா? கை வளர்ப்பு கிடாவா?
ஆமா.
யார் வளர்த்தது?
இந்த அண்ணன் தான் வளர்த்தாங்க.
ஓ, அவங்க கிடாவா?
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க சொல்ல வர?
ரெண்டு குட்டி ரெண்டு 50.
25 25 50.
ஆமா, ஒரு குட்டி 25 ரூபா கொடுத்துருவோம்.
50 கிலோ கறி இருக்குமா ரெண்டு சேர்ந்தா?
கறி நல்லா இருக்கும்ண்ணே. கறி நல்லா டேஸ்டா இருக்கும். இளம் குட்டி.
அப்படியா?
பள்ளி தான் ஏறுது.
ஊர்ல விற்கல வந்துட்டு இருக்கு.
ஊர்ல விற்கலாம், சந்தைக்கு தீட்டு இருந்தோம்.
தம்பி, இது பண்ண மதியத்தை வச்சிருக்கீங்களா?
இல்லைன்னா நம்ம வீட்டுல தான் போட்டு வளர்த்துட்டு இருக்கோம். ஆமா, வீட்டுல நிறைய குட்டி போட்டிருக்கோம். வெள்ளாடு இந்த மாதிரி செம்பராடுலாம் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கோம். வீட்டு வளர்ப்பு தான் நம்ம எப்பவுமே. இப்போ இது பக்ரீத்துக்கு இந்த போட்டிருக்கோம் ஒரு 3 குட்டி.
ஒண்ணுச்சாடா கை வளர்ப்பு ஒண்ணுச்சாடா?
ஆமா, கை வளர்ப்பு தான்.
அப்படியா?
ஆமா.
ஏய், பந்தயத்து விட்டு வாங்கலாம், முட்டி விட்டு வாங்கலாமா?
ஆமா, விடலாம். அதெல்லாம் விடலாம். ரெடியா நல்ல தொட்டி தான்.
அப்படியா?
நல்ல குட்டிலாம் நல்லா அழுத்தமான குட்டி தான். ரெண்டு குட்டியுமே நல்லா அழுத்தமான குட்டி தான்.
நாட்டுக்குட்டி.
ஆமா, நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி மக்கள் எப்படி விரும்புறாங்களா?
விரும்புறாங்க. இந்த கலருக்கு விரும்புறாங்க கொஞ்சம். இந்த கலரு கொஞ்சம் பேர் விரும்புறாங்கண்ணே. இந்த அடித்து கருவை செங்கடெல்லாம் விரும்புறாங்க.
எவ்வளவு குட்டி விற்காம இருக்கு வீட்டுல?
இது ரெண்டு தான்.
கேரளா வித்துட்டு.
ஆமா. 6382083098.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கடைசி எவ்வளவு கொடுக்கலாம் சொல்லுங்க? விலையா பார்த்து.
ஃபைனலா ஒரு 45 கொடுத்துடலாம்ண்ணே.
45 எதிர்பார்க்கீங்க?
ஆமா.
45 கிலோ கறி இருக்குமா ரெண்டு சேர்த்தா?
இருக்கும்ண்ணே, தாராளமா இருக்கும்ண்ணே, கூடயே இருக்கும்.
அப்படியா?
ஆமா, குட்டி நல்லா அழுத்தமான குட்டிண்ணே.
வயசு?
வயசு ரெண்டே பல்லு தான்ண்ணே.
ஒரு வருஷம் கிடா தான்.
ஆமா, ஒரு வருஷம் கடா தான்.
கொம்புல அம்சமா இருக்குண்ணா.
ஆமா, நல்ல கொம்பு தோரணையான கடா தான்ண்ணே குட்டி. நம்ம வீட்டு வளர்ப்பு டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த செங்கடாக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும்.
கையில பிடிச்சு கொண்டு போலாமா? ஒண்ணு செய்யாதா?
ஒண்ணுமே செய்யாது, அது பாட்டு பின்னாடி வரும்ண்ணே.
பச்சை மிளகு.
களையாது. இப்போ பண்ணை கடாலாம் வீட்டுல விட்டோம்னா களைஞ்சிட்டு கிடக்கும், அங்கிட்டு இங்கிட்டு ஓடும்ண்ணே. இது அப்படி கிடையாது. நம்ம வீட்டுல விட்டோம்னா அது பாட்டு நிக்கும், பிள்ளை மாதிரி நிக்கும் அது பாட்டுக்கு.
ஓ, கை வளர்ப்பு.
ஆமா, அது பாட்டு நிக்கும்.
பச்சை பிள்ளையா நிற்கும்.
டவுன்ல இருந்து வரோம். இது குட்டி நம்ம கொடுக்கறதுக்காண்டி வந்தோம். இப்பதான் முடிஞ்சிச்சு அதோட விலைக்கு. நம்ம 20 இல்ல, கொடுத்துருக்கோம்.
இது வாங்கியிருக்கீங்களா? வித்திருக்கீங்க?
வித்துருக்கோம். அந்த ஆள் நிக்குது, ஒரு வண்டியில ஏத்தி விடணும். நம்ம வளர்த்த குட்டி இது.
அதான் குட்டி வாங்க வச்ச குட்டியில எவ்வளவு?
குட்டிக்கு என்ன நாங்க வாங்குற விலையில பாத்தீங்கன்னா 12 ரூபா அந்த ரேஞ்சுக்கு எடுக்கிறது. ஆமா, இது ஒரு 3-4 மாசம் குட்டி இது வளர்த்தது.
எவ்வளவு நாள் வளர்த்திருக்கீங்க? வளர்த்திருக்கீங்க.
ஆமா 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 ஆமா, ஒரு வியாபாரத்துல லாபம் கிடைச்சது.
ஏதாவது லாபம் கிடைச்சுதா?
ஆமா, 26,500 சொன்னேன்.
எவ்வளவு?
கடைசியில முடிஞ்சது வந்து 21.5க்கு முடிஞ்சிருக்கு.
21.5.
ஆமா ஆமா ஆமா.
பரவாயில்லையா?
பரவாயில்ல. இன்னைக்கு சந்தை நிலவரம் ரொம்ப மோசமான நிலவரம். ஒன்னும் வியாபாரத்துக்கு ஆள் கேட்பாரு இல்ல. குட்டி நிறைய வரத்து இருக்கு, ஆனா ஆள் வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
விலை குறைவு, மக்கள் தைரியமா வந்து வாங்கலாம்.
ஆமா, வாங்கலாம் வாங்கலாம் தைரியமா.
அடுத்த வாரம் எப்படி இருக்கும்?
அடுத்த வாரம், இந்த வாரமே ஒன்றும் சூடு இல்லை. அடுத்த வாரமும் ஆமா கீழே தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
அடுத்த வாரம் இதோட கீழே தான் போகும். விற்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு வித்துருங்க.
ஆமா ஆமா, நம்மகிட்ட இது போக பெரிய குட்டிகள் கிடக்கு.
அப்படியா? பண்ண பேர் என்ன பேரு?
ரெண்டு ரெண்டு பல்ல கிடக்கு. நம்ம ஏஎம் பண்ண
ஓகே, உங்கள்கிட்ட குட்டிகள் இப்ப எத்தனை கிடக்கு?
இப்போ கொடுக்குற அளவுக்கு 3 குட்டி கிடக்குது. ரெண்டு ரெண்டு பல்லு தரத்துல கிடக்கு.
நம்பர் சொல்லுங்களேன், யாராவது வேணும்னு வாங்கிடுவாங்களா ஆன்லைன்ல?
81 89 8 37 37 8.
திருநெல்வேலி டவுனு.
டவுன்ல இருக்கு.
இதே மாதிரி நல்லா இருக்குமா? பக்ரீத் ஏத்த அம்சமா இருக்குமா?
ஆமா ஆமா ஆமா, நல்லா அம்சம் இருக்கும். இதோட பெரிய குட்டிகள் கிடக்கு. ரெண்டு பல்லு தரத்துல. கறிக்கே பார்த்தீங்கன்னா 40 கிலோ கறி விழும் அந்த அளவுக்கு. லைவ் வெயிட் 70 கிலோ 75 கிலோ இருக்கும் நம்மகிட்ட.
சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் அனுசரிச்சு கொடுங்க.
ஆமா, கண்டிப்பா அவர் வரட்டும், நேர்ல பாட்டும். உங்களுடைய சப்ஸ்கிரைப் சொல்லும் போது நம்ம அதெல்லாம் அனுசரிச்சு கொடுக்கலாம்.
கல்லிடை குறிச்சி. இது உங்க நீங்க வளர்த்த கடாவா?
ஆமா, வளர்த்த கடை, கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு வியாபாரத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
எந்த ஊர்ல வாங்குனீங்க? வாங்கும் போச்சுல
வாங்கும்போது முக்கூடல்.
முக்குணல்ல வாங்கினதா?
ஆமா ஆமா.
நாட்டுக்கிடா. எவ்வளவு வாங்குனீங்க?
நாங்க வாங்கும்போது குட்டி 4000 ரூபா.
4000 ரூபா. இல்ல எவ்வளவு சொல்றீங்க?
இப்போ ரெண்டு குட்டி 35 ரூபா.
35 ரூபா சொல்றீங்க.
ஆமா, வரத்து அதிகமா இருக்கு.
நீ வரத்து அதிகம்னு சொல்றாங்க.
ரேட்டு இன்னும் கேள்வி இல்லை. இன்னைக்குள்ள கேள்வி 30 ரூபா கேட்காங்க.
30 ரூபா பரவாயில்ல,
30 ரூபா ரேட்டுக்கு கம்மி தான், தாண்டணும்.
அது தாண்டணுமா? ரெண்டு கறி மதிப்பு எலும்பு கறி
கறி ரெண்டு ரெண்டு குட்டி வந்து இன்னைக்கு எப்படி பார்த்தாலும் 50 கிலோ இருக்கும்.
25 கிலோ விழுமா?
ஆமா ஆமா
அப்படியா? கை வளர்ப்புனா கறி இருக்கும்.
ஆமா,
ஆனா பாக்க எவ்வளவு தெரியல. உருட்டி கட்ட நாட்டுக்குட்டியில.
நான் இப்ப பண்டிகைக்கு அந்த அளவுக்கு கேள்வி இல்லை. ஆமா, செம்பு குட்டி அதிகமா வந்திருக்கு நிறைய.
அடுத்த வாரம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி? வியாபாரிங்க விலை கூடுமா குறையுமா?
அடுத்த வாரம் இதோட நல்லா இருக்கும். கூட தான் செய்யும்.
அப்படியா?
கூட தான் செய்யும்.
இந்த வாரமே விலை குறைஞ்சிட்டுங்களா சொன்னாங்க.
கூடும், அடுத்த வாரம் கூடும்.
கூடும்.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை முக்கூடல் சந்தையில அதிகமா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மேலப்பாளையம் லோக்கல் தானே.
லோக்கல் தான், மேலப்பாளையம் தான்.
இது பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போனோம்.
பக்ரீத். ஏன் போல்ட் போட்டு வாங்கிருக்கியா?
அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. வளர்ப்பு கடை அப்படிதான் கொண்டு வந்திருக்காங்க. வீட்டுல வளர்த்த கடை. அவங்க போட்டுலாம் போட்டு தான் வளர்த்துருக்காங்க.
இது விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, வாங்கியிருக்கேன்.
வாங்கிட்டு போறீங்க. ஏய், ஏய், ஆளை தூக்கிரும் போலுக்க.
அவங்க 31 சொன்னாங்க, 21 முடிஞ்சிருக்கு.
21 விலை குறைவு. எத்தனை கிலோ கறி இருக்கும் கறினா?
இது உயிரோட 50 கிலோ இருக்கும்.
கறி மதிப்புக்கு?
கறி மதிப்பு 22 23 கிலோ இருக்கும்.
இது எப்படி தெருவுல எதுவும் ரவுண்ட்ஸ் போகுமா வண்டி?
இல்ல, அப்படிலாம் கிடையாது. அது மாடு தான் போட்டு கூட்டு போவாங்க.
அப்படியா?
கடாலாம் அப்படி கூட்டு போக முடியாது.
சில பசங்க அப்படி தெருவுல அப்படி ரவுண்ட்ஸ் அடிக்காங்களா?
அது மாடு தான் போட்டு கூட்டு போவாங்க.
அப்படியா?
பெரிய பெரிய காங்கேய மாடு தான் கூட்டு போவாங்க.
ஓ,
ஆடு அப்படி கூட்டு போக முடியாது.
வந்தீங்க, எவ்வளவு நேரம் சுத்துனீங்க?
இப்போ தான் முத கடை தான் பார்த்தோம்.
பார்த்தோன்னே பிடிச்சிட்டா
பிடிச்சிருந்துச்சு, அடிச்சு பேசி வாங்கியாச்சு.
கூட்டம் பயங்கரமா எல்லாம் இருக்கு.
ஆமா, இன்னைக்கு ரோடு வரைக்கும் கூட்டம் வந்துருச்சு.
அப்படியா? அடுத்த வாரம் இதோட கூட்டம் பயங்கரமா இருக்குமா?
ஆமா, சூடு பிடிக்குதுல, இன்னும் ஒரு 2 வாரம் தான் இருக்கு.
வெள்ளாளங்குளம் சுத்த கருத்த கிடா.
ஆமா, கோயிலுக்கு.
கோயில் கொடையா? என்னைக்கு என்னது?
ஆடி மாதம்.
எவ்வளவு நாள் இருக்கு?
ஒரு மாசம் இருக்கு.
ஏன் அந்த கடைசியில வாங்க வேண்டியது, அந்த மாசத்துல வாங்க வேண்டியது?
ஒரு மாசமா வீட்டுல போட்டு வளர்க்கணும் ஒரு ஆசை. 18,000 சொன்னாங்க, 13,000க்கு வாங்கியிருக்கு.